தமிழ் மொழியை உலகமெங்கும் கொண்டு சேர்த்தவர் பிரதமர் நரேந்திர மோடி என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறினார். தில்லியில் நடைபெற்ற பாரதியின் படைப்புகள் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஐநாவிலும் தமிழை ஒலிக்கச் செய்தவர் பிரதமர் மோடி என கூறினார். வாரணாசி நகரத்திற்கும் தமிழகத்திற்கும் உள்ள பண்டைய தொடர்புகளை இன்றைய சமூகத்திற்கு எடுத்துச் செல்லும் விதமாக காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சியை நடத்தி வருவதாகவும் அமைச்சர் எல் முருகன் கூறினார்.
வாரணாசியில் இருக்கிற இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில் நமக்கு பாரதியாருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக பாரதியாரினுடைய ஸ்பெஷல் இருக்கையை அங்கு அமைத்து கொடுத்து நமக்கு பெருமை சேர்த்தது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். சகோதரர்களே, திருவள்ளுவர் திருக்குறளை நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு இலக்கியமாக நாம் பார்க்கின்றோம். உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு திருக்குறளுக்கு கலாச்சார மையங்கள் அமைக்கணும்னு நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தோம். அதே போல தேர்தலுக்கு பிறகு இன்றைக்கு ஒவ்வொரு வெளிநாடுகளுக்கும் செல்லும் பொழுது அங்கு நம்மளுடைய திருவள்ளுவருடைய கலாச்சார மையங்களை இன்றைக்கு நிறுவி கொண்டிருப்பது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள். அது மட்டுமல்ல, தமிழ் மொழி உலகத்திலேயே தொன்மையான மொழி, தமிழ் மொழி உலகத்திலேயே சிறந்த மொழி என்று அனைத்து சபைகளிலும் சொல்லுவதோடு மட்டுமல்லாமல் ஐநா சபையில முதல் முறையாக அங்கு தமிழ் குரல் ஒலித்ததுன்னா அது நம்மளுடைய பிரதமர் அவர்கள்தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில நமக்கு தமிழுக்கு பெருமை சேர்த்த நம்மளுடைய பிரதமர் அவர்கள், அவருடைய திருக்கரங்களால் பாரதியினுடைய படைப்புகளை நாம் இன்றைக்கு வெளியிடுவது நமக்கெல்லாம் சால சிறந்தது.
விழாவில் கலந்து கொண்டு பேசிய பாரதியின் படைப்புகள் நூலை தொகுத்த சீனி விஸ்வநாதன் மகாகவி பாரதியின் பெருமைகளை எடுத்துரைத்தார். புத்தகத்தை வெளியிட்ட பிரதமருக்கு அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
தொகுதிகளை பாரத பிரதமர் வெளியீடு செய்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. சொல்லப்போனால் பாரத பிரதமர் அவர்கள் உள்நாட்டிலும் சரி, வெளிநாட்டுக்கு சென்ற போதும் சரி, பாரதியின் அருமை பெருமைகளை பேசி வருவது நம்மை மெய்மை செய் மெய்மேலிருக்க செய்கிறது. பாரதிய அன்பர்கள் சார்பில் மீண்டும் மீண்டும் பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவித்து கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.